ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் மருதாணி எப்படி நல்லா செவக்கிற மாதிரி போடலாம் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ்
அண்ட் ட்ரிக்ஸை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
முதல்ல மருதாணி நம்ம வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி அதில் இருக்கிற பூச்சி இலை, அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக இருக்கிற காம்பு எல்லாத்தையும் வந்து தனியாக எடுத்துக்கணும். ஸோ அந்த காம்பு, இந்த பூச்சி இலைலாம் இருக்கும்போது அந்த அளவுக்கு மருதாணி வந்து கலர் பிடிக்காது. அதே மாதிரி மருதாணி அரைக்கும் போது அந்த அரைக்கிற ஜார் வந்து நல்லா க்ளீனாக இருக்கணும். அதே மாதிரி தண்ணி இல்லாமல் ட்ரையாக இருந்தால் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம பர்ஃபெக்ட் ஷேப் வந்து வராது. மருதாணி இலைலாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் சேர்க்குற ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் வந்து டீ தூள். டீ தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். டீ தூள் சேர்க்கறதுனால கலர் வந்து நல்லா ஸ்டெயின் ஆகும். அதனால் அடுத்தது வந்து ஒரு ஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா 4 கிராம்பு எடுத்திருக்கேன். கிராம்பு வந்து நல்லா
கிராம்பு சேர்க்கறதுனால கலர் நல்லா பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் மருதாணியோட ஸ்டெயின் வந்து நல்லா டார்க் கலராக இருக்கும். அதனால தான். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பாக்கு சேர்த்துக்கலாம். கடைசியாக வந்து கொஞ்சம் புளி சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். புளி சேர்க்கும் போது எடுத்த கிளிப்பிங் வந்து மிஸ் ஆகிடுச்சி. தண்ணி சேர்க்காம பல்ஸ் மோட்லேயே வச்சு அரைச்சிங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கும். இதை அரைச்ச உடனே போடாமல் ஒரு 1 ஹவர் வந்து ஃபர்மெண்டேஷன் ஆகிறதுக்காக வச்சுட்டு அதுக்கப்புறமா போட்டோம் அப்படின்னா இன்னும் கூட நல்லா கலர் பிடிக்கும். நல்லா புளிச்சுது அப்படின்னா நல்லா கலர் கிடைக்கும். அதனால தான் நம்ம அப்ளை பண்ணும் போதே பாருங்கள் எந்த அளவுக்கு நான் அப்ளை பண்ணிவிட்டேன் சிஸ்டருக்கு, அதிலே எந்த அளவுக்கு கலர் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இதுதான் ஃபைனல் லுக். நான் எப்போ இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.